ஸ்ரீ குருபியோ நமஹ. பெரியவாச்சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைய தலைப்பில் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இது வந்து ரொம்ப முக்கியமான தலைப்பு தான். வேலையில் பிரச்சனை யாருக்கு? சரியா, யாருக்கு வேலையில் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இதுவும் நிறையா பேர் என்கிட்ட கேட்குறாங்க. சம்மந்தப்பட்டோட அப்பா அம்மா கேட்குறாங்க, இல்லை சம்மந்தப்பட்டவர் அவரே வந்து என்ன கேட்குறாங்க, என்னங்க நாங்கள் 6 மாதத்துக்கு மேலே எந்த வேலையில என்னால் இருக்க முடியல, ஒன்று அவனா அனுப்பிச்சிட்றேன், இல்லை நானாக வந்துடுறேன், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து எனக்கு இதுவாகுது, சரி அடுத்த வேலைக்கு போனாலும் அதிகபட்சம் எவ்வளோ ப்ரெஷராக இருந்தாலும் நான் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே என்னால் வேலை செய்ய முடியல அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறாங்க. இதற்கு ஜாதக ரீதியாக என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ வேலையில் யாருக்கு பிரச்சனை என்றால் நட்சத்திர ரீதியாக கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி, கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி, இந்த 4 நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக வேலையில் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். ஒன்று இவங்களாம் வந்துடுவாங்க, எல்லாம் அவங்களாம் அமைச்சிருவாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு வருஷத்துக்கு மேலே வேலை செய்ய முடியாது. அப்படியே வேலை செஞ்சாலும் ரொம்ப ப்ரெஷரில் வேலை செய்யணும். அங்கே வந்து உங்களுக்கு எந்த விதமான அங்கீகாரமும் கிடைக்காது, இதுவும் கிடைக்காது. இது வந்து முதல் நட்சத்திரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா யார், அதாவது தொழில்காரகன் உத்தியோகக்காரகன் சனி பகவான். அப்போது சனி பகவான் யாருக்கு வந்து வக்கரமாக இருக்கோ அவங்க வந்து 27 வயசுலேருந்து 35 வயது வரை அவங்கள வந்து புரட்டி எடுத்துரும். சரிங்களா? இந்த சனி பகவான் யாருக்கு வக்கரமாக இருக்கோ அவங்கெல்லாம் அவங்க பிறக்கும்போது அந்த வீடு வந்து கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்திருக்கும். இந்த பையன் பிறந்த நேரம் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பேரண்ட்ஸ் ஒன்று ஃபாதருக்கு வந்து வேலை போயிருக்கும், இல்லை ஃபாதருக்கு திடீர்னு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் ஆயிருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த சனி பகவான் வந்து யாருக்கெல்லாம் வக்கரமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கும். இவங்க வந்து 27 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் போராட்டமான வாழ்க்கை. ஏன்னா இப்போ இந்த 27 வயசுனா அவன் 26 வயசில் தான் அந்த பையன் வந்து வேலைக்கு போவான். கரெக்டாக? இப்போ வேலைக்கு போகணுன்னா வேலையில் அவனுக்கு ப்ரெஷர் ஆரம்பிக்கும். ஸோ ப்ரெஷர் ஆரம்பிச்சு அப்புறம் அப்படியே அந்த ப்ரெஷரை தாங்கிட்டு அப்படியே வேலை பண்ணிட்டு இருப்பான். 29 வயசுலேருந்து 28 வயசுலேருந்து அவனுக்கு கல்யாணத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. சரியா? அப்போ 28 வயசில் கல்யாணத்துக்கு ஆரம்பித்தா சில பேர் அதிர்ஷ்டம் உடனே முடியும், சில பேருக்கு 29 வயசில் முடியும், சில பேருக்கு 30 வயசில் முடியும். ஆகவே 30 வயசுக்குள்ள கல்யாணம் ஆகிடும். அப்போது ஒரு பக்கம் வேலையில் ப்ரெஷரு, இன்னொரு பக்கம் வந்து திருமண வாழ்க்கை, இவங்களுக்கு வந்து உடனே குழந்தையும் பிறந்துடும். அப்போது அந்த பையன் வந்து ஒன்று வேலை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, இது எல்லாத்தையும் பார்க்கணும். இது எல்லாத்துலேயுமே ப்ரெஷராக இருக்கும். அப்போ கல்யாணம் ஆன புதுசில் மனைவி என்ன சொன்னாங்க, என்னங்க நீங்கள் இந்த சம்பளத்தில் எவ்வளோ நாளைக்கு இப்படியே இருந்தால் அவங்க வேறு சம்பளத்தில் வேலை மாறுங்க அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், இல்லைருந்து வேறு வேலைக்கு போவான், அங்கே அதுக்கு மேலே இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி இருந்து 35 வயசு வரைக்கும், அதாவது அந்த ஒரு 30 வயசில் கல்யாணம் பண்ணுறாங்க, இல்லை ரொம்ப இந்த குழந்தைக்கு ஒரு 5 வயசு வரைக்கும் பிரட்டி எடுத்துரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக ஆகிடுவாங்க இந்த சனி பகவான் வக்கரமாக இருக்கிறவங்க. சரிங்க, இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி சனி பகவான் மேஷம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம் இந்த வீட்டில் சனி பகவான் இருந்தாலும் அவங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் கண்டிப்பாக உண்டு. இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க தயவு செய்து சொந்த தொழில் செய்யுங்க. சரியா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவங்க வேலைக்கு போகிறதோட சொந்த தொழில் செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்னொன்று நட்சத்திரம், ஒரு 3 நட்சத்திரம் இருக்குது. எதுனா புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். இவர்களுக்கும் வேலை சரியாக வராது. ஸோ நான் சொன்ன அந்த மேலே அந்த நட்சத்திரம் கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி, புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், இவங்களுக்கும் வேலை சரியாக வராது. இது ஏன் இந்த மாதிரி இருக்குன்னா, ப்ரீவியஸ் பர்த்தில் பாமர சாபம்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த வம்சத்து பெரியவங்க இல்லை இவங்களே என்ன பண்ணியிருப்பாங்க, ஏதாவது ஒரு ப்ரீவியஸ் பர்த்தில் வந்து இவங்க ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, இல்லை ஆஃபீஸ் இல்லை அப்போல்லாம் அங்கே உங்களுக்கு ஆஃபீஸு, இல்லை நிலத்தில் வேலை பண்ணுறவங்க அவங்களுக்கு வந்து சரியாக சம்பளம் கொடுக்காம கூலிக்கார சாபத்தை வாங்கியிருப்பாங்க. அது இதனால தான் அவங்களுக்கு இந்த வேலையில் வந்து இவ்வளோ ஒரு பிரச்சனை. அதாவது இந்த மாதிரி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க ஹையர் ஆஃபீஸர் இருப்பாங்கல்ல ஆஃபீஸில், அது பேங்க்கில் வேலை செஞ்சாலும் சரி, ஐடியில் வேலை செஞ்சால் உங்களுக்கு மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பார், அவர் தான் உங்கள் ப்ரீவியஸ் பர்த்து. யார் உங்களுக்கு மேனேஜர் ஒருத்தர் இருப்பார், அவர் என்ன பண்ணுவார்னா, நீங்கள் வந்து 100 பேர் வேலை செய்கிறாங்கன்னா உங்களை மாத்திரம் தனியாக வச்சு செய்வார் பாருங்கள். அவர் தான் உங்கள் ப்ரீவியஸ் பர்த்தோட கனெக்ஷன். ப்ரீவியஸ் பர்த்தில் அவருக்கும் உங்களுக்கு தான் பிரச்சனை. இந்த ஜென்மத்தில் உங்களை பார்த்தோன்னே அவருக்கு ப்ரீவியஸ் பர்த் ஞாபகம் வந்துடும். அதாவது இந்த கர்மா அப்படி கனெக்ட் ஆகும்னு நான் சொல்ல வரேன். கனெக்ட் ஆகும்போது உங்களை வச்சு செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க தயவுசெய்து வேலை பக்கம் போகாதீங்க, சொந்த தொழில் பண்ணுங்க. யார் யார் சொந்த தொழில் செய்யலாங்கிறது நான் இதிலே சொல்லிடுறேன். சரிங்களா? ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. மாசி மாதம் பிறந்தவங்க, அதாவது கும்பத்தில் சூரியன், சித்திரை மாதம் பிறந்தவங்க மேஷத்தில் சூரியன். சரிங்க. அதே மாதிரி சிம்ம மாதம் ஆகஸ்ட் மாதம் பிறந்தவங்க, சரிங்க, சிம்ம மாதம் சிம்மத்தை சூரியன் இருக்கிறவங்க. அதே மாதிரி துலாம் ஐப்பசி மாதத்தில் சூரியன் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் சொந்த தொழில் ஜாம் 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 செய்யலாம். அதே மாதிரி நான் சொன்ன இந்த 4 இதில் சூரியன் கூட புதன் சேர்ந்ததுன்னா சூப்பர். அதே மாதிரி 4 கார்னரில் புதன், அதாவது மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, சதுர்ம கேந்திரம்னு பேர் இதுக்கு. இந்த கார்னரில் புதன் இருந்தாலும் தாராளமாக சொந்த தொழில் செய்யலாம். இந்த மாதிரி நட்சத்திரத்தை உள்ளவங்க, இந்த மாதிரி இது உள்ளவங்க, சனி பகவான் வக்கரமாக இருக்கிறவங்கன்னா தயவுசெய்து சொந்த தொழிலுக்கு போயிடுங்கோ, வேலை உங்களுக்கு சரி வராது.
ஜாதகம் இருந்தால் கையில் எடுத்துன்னு பாருங்கோ. அப்புறம் நீங்களே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்கோ. இல்லைன்னா என்னோடய கன்சல்டேஷன் தேவைப்படுதுன்னா எனக்கு கால் பண்ணுங்கோ, என்கிட்ட சொல்லுங்க. சரியா? மீண்டும் அடுத்த தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை சென்னை சிட்லப்பாக்கத்துலேருந்து ஜெகதீசன். நமஸ்காரம், வணக்கம்.